Delta 7 நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிற படம் கொம்பு சீவி. படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் சரத்குமார் நடிப்பில் வெளிவந்திருக்கிற படம். இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோம்னா, வைகை அணை கட்டப்பட்டதால தங்கள் நிலங்களையும் வீடுகளையும் இழந்த கிராம மக்கள் வாழ்வாதாரத்துக்காக போராடுகிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவ அந்த ஏரியா பெரிய மனுஷனான சரத்குமாரும் அவர் மருமகன் சண்முக பாண்டியனும் கஞ்சா வியாபாரம் செய்கிறார்கள். போலீஸ் சும்மா இருக்குமா? பிரச்சனை வருது. 1990களில் இந்த கதை நடக்கிற மாதிரி செட் அவுட் பண்ணியிருக்காங்க. சரத்குமார் ரொக்க புலி என்ற பெயரில் ஊரில் பெரிய கட்ட பஞ்சாயத்து செய்து வருபவர். அந்த ஊரில் எது என்றாலும் முன்னால் வந்து நிற்பவர். அப்படி இருக்க சண்முக பாண்டியன் தாய் தந்தையை இழந்து சிறு வயதிலேயே கஷ்டப்பட அவரை எடுத்து வளர்க்கிறாரு சரத்குமார். இவர்கள் ஊர் விட்டு ஊர் போதைப் பொருள் கடத்தும் வேலை பார்ப்பவர்கள். இப்படி ஊரிலிருந்து போதைப் பொருள் கடத்துவதை அறிந்த நாயகி லைலா போலீஸ் அதிகாரியாக அந்த ஊருக்கு வந்ததுமே தன் அதிரடி நடவடிக்கையை எடுக்கிறாரு. ஆனால் அவர் ஸ்டேஷனில் பிடித்து வைத்திருந்த 10 கிலோ போதைப் பொருள் தொலைந்து போகுது. இதனால சண்முக பாண்டியன் உதவியை லைலா நாட அவரும் 10 கிலோ போதைப் பொருள் தயார் செய்து கொடுக்கிறாரு. அந்த நேரத்தில் லைலா சண்முக பாண்டியனை கையும் களவுமாக பிடிக்க அதன் பின் இவர்கள் வாழ்க்கை என்ன ஆனது, இவர்கள் திருப்பி என்ன செய்தார்கள் என்பதே மீதி கதை. வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் என மெகா ஹிட் படங்களை கொடுத்த பொன்ராம் தொடர் தோல்வியால கம்பேக்காக காத்திருக்க, திரைத்துறையில் தன் அப்பாவின் கனவை நிறைவேற்ற சண்முக பாண்டியன் காத்திருக்க, இவர்கள் இருவரும் இவர்கள் கூட்டணியில் உருவாகி வெளிவந்ததுதான் கொம்பு சீவி. இயக்குனர் பொன்ராம் இயக்கியிருக்காரு. பொன்ராம் படங்களுக்கு உரிய தென் மாவட்ட கதைக்களம், காமெடி கலந்த திரைக்கதை, தெனாவட்டாக இருக்கும் கேரக்டர்கள், மண் மனத்துடன் கூடிய இசை, நக்கல் நையாண்டி எல்லாமே இந்த படத்தில் இருக்கு. ஏகப்பட்ட கிராமத்து மனிதர்கள், வெள்ளந்தி மனிதர்கள் வந்து போகிறார்கள். அடாவடி மாமாவாக வரும் சரத்குமாரே அட்டகாசம் செய்யும் மருமகன் சண்முக பாண்டியன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் தான் படத்தில் அதிகம் இருக்கு. அந்த ஊருக்கு போலீஸ் இன்ஸ்பெக்டராக வருகிறார் கதாநாயகி தார்னிகா. அவர் மீது ஹீரோவுக்கு காதல் வருகிறது. அதனால போலீஸ் துறையோ மாமா மருமகனை டார்ச்சர் செய்கிறது. அப்புறம் ஆந்திராவிலையும் கஞ்சா வியாபாரம் என கதை போகிறது. கஞ்சா கடத்தல், போலீஸ் விசாரணை, துரத்தல் என பெரும்பாலான காட்சிகள் இருக்கு. கிராமத்து இளைஞனாகவே முந்தைய படங்களை விட நன்றாகவே நடித்திருக்காரு ஹீரோ சண்முக பாண்டியன்.
அவரின் ஆக்ஷன் காட்சிகளும் பாடல் காட்சிகளும் ஓகே. ஆனாலும் இன்னமும் கொஞ்சம் கவனம் செலுத்தி களம் இறங்கி கலக்கி இருக்கலாம். மாமா சரத்குமாருக்கும் அவருக்குமான பாசம், இருவரும் சேர்ந்து செய்கிற அலப்பறைகள்லாம் ஓகே என்றாலும் பல இடங்களில் ஒர்க் அவுட் ஆகலை. டியூட் படத்தில் மாமா கேரக்டரில் கலக்கியிருப்பார் சரத்குமார். கொம்பு சீவியில் அது செட் ஆகலை. பழைய பழைய பொன்ராம் படங்களில் இருந்த மேஜிக்கு அதிரடி காமெடி இதில் கொஞ்சம் மிஸ் ஆகுது. பொன்ராமின் முந்தைய படங்களை நினைத்து சென்றால் பெரிய ஏமாற்றம் தான் கிடைக்கும். விவசாயம் செய்ய முடியாமல் போனதால் கஞ்சா வியாபாரம் என்ற கருத்தை ஏற்க முடியல. இது உண்மை கதை வேறன்னு சொல்லியிருக்காங்க. படத்தின் தொடக்கம் பல படங்களில் பார்த்தது தான், புதுசாக எதுவும் இல்லை. கிளைமேக்ஸ் ரொம்பவே சுமார் ரகம்தான். புது சீன், ஃப்ரெஷ்ஷான காமெடி காட்சிகள் இல்லை. படத்தை எப்படியும் நகர்த்துவது என்று தெரியாமல் எங்கெங்கே சுற்றி எதை எதையோ பேசி இழுத்து கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க. கொஞ்சம் திரைக்கதையில் காமெடியிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் சண்முக பாண்டியனுக்கு பெரிய வெற்றி படமாக இருந்திருக்கும். ஓவராலாக இவங்க எடுத்துக்கொண்ட கதைக்களம்லாம் வந்து ரொம்ப நல்ல கதை தான். இன்னமும் திரைக்கதையில் இயக்குனர் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா நல்ல படமாகவே வந்திருக்கும். கொம்பு சீவி திரைக்கதையில் புதுமை கூர்மை இல்லை, காமெடிக்கு சிரிப்பும் வரல. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர்களுக்கு இந்த படம் ரொம்பவே பிடிக்கும். அவருடைய மகன் சினிமாவில் வளரணும்னு எல்லோரும் ஆசைப்படுவாங்க. அதனால் எல்லோரும் விரும்பி பார்ப்பாங்க இந்த படத்தை. மீண்டும் வேறொரு காணொளியில் சந்திப்போம். DELTA7 நண்பர்களுக்கு நன்றி, நன்றிகள் பல பல.